K P Bala நல்லவரா கெட்டவரா அந்த விவாதத்துக்குள்ளே போகவே இல்லைங்க, நம்ம அதுக்குள்ளே போகலை. ஆனால் எனக்கு kpy bala ஒன்றும் வேண்டப்பட்டவரோ அல்லது வேண்டாதவரோ, அவருக்கு வந்து நான் வந்து பிஆர்ஓவோ அல்லது மேனேஜரோ எதுவுமே எனக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு உதவி பண்ணிகிட்டு இருக்காரு, எங்கே பார்த்தாலும் உதவி பண்ணிகிட்டு இருக்காரு, கேட்குற இடம்லாம் போய் உதவி பண்ணிகிட்டு இருக்காரு, வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அதே சமயத்தில் அவர் மீதான குற்றச்சாட்டுக்கள், அவர் உதவி செய்கிற சில விஷயங்களில் சில பிரச்சனைகள் இதெல்லாம் வந்தது. குறிப்பாக பத்திரிகையாளர் உமாபதி ஒரு வீடியோ ஒன்று, முதல் வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து பல விஷயங்களை பேசியிருந்தார். வந்து இவர் வந்து அந்நிய கைக்கூலியா, வெளிநாட்டிலிருந்து எந்த சக்தி இவரை இயக்குகிறது, எங்கிருந்து இவருக்கு பணம் வருது, இதனுடைய பின்னணி என்ன, இவர் கொடுக்குற வாகனம்லாம் வந்து தரமான வாகனமா, அந்த ஆம்புலன்ஸ்லாம் உண்மையிலே ஆம்புலன்ஸா, அந்த நம்பர் மறைக்கப்பட்ட நம்பரா. ரெண்டாவது வந்து ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறாரு, இவர் ஒரு விளம்பர பிரியர், இவருக்கு பின்னாடி யார் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தப்போ அப்போ நாமளே கூட நம்ம சேனல்ல வந்து நேரடியாக kpy bala கிட்டே ஃபோனில் பேசி அதற்கான விளக்கெல்லாம் கொடுத்திருந்தாரு. நியூட்ரலாக இருந்தது, அது நியூட்ரலாக இருந்தது. அதன் பிறகு நிறைய எதிர்ப்பு, அப்புறமா வந்து ஆதரவு இப்படியா வந்துகிட்டு இருந்த சமயத்தில் நான் கூட நிறைய பேர்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு பேசினாங்க. வந்து இன்னும் ஆதரவாக ஒரு வீடியோ போடுங்கன்னாங்க. சில பேர் வந்து ஏங்க இவ்வளோ பண்ணியிருக்காங்க, ஒரு எதிர்ப்பே நீங்கள் எதிர்ப்பாக பேசவே மாட்டீங்களா, உமாபதி பத்திரிகையாளர் உமாபதி சொன்னது பொய்யா அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் வச்சாங்க. அப்புறமா நீங்கள் என்ன kpy பாலாவோட சொம்பா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. நம்ம சொம்பு இல்லை, இப்போ அண்டாவும் இல்லை, பித்தளையும் இல்லை. இதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், ரெண்டாவது வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார் உமாபதி பத்திரிகையாளர் அறம் அறம் நாடுன்ற சேனலில் வந்து. அதில் வந்து குறிப்பாக அந்த ஆம்புலன்ஸ் சம்மந்தப்பட்ட சில ஆதாரங்களை வந்து முன் வச்சிருந்தார். அந்த ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட காயலாங்கடையில் போடப்பட்ட ஆம்புலன்ஸ், அந்த வண்டி, அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் அதை ரெடி பண்ணின்னு வந்து கொண்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க ஆதாரம், நம்ம பேசின பிறகு அவசர அவசரமாக ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் பதிவு செய்யப்பட்டு வந்துள்ளது அப்படின்ட்டு அவங்க முன்னாடி சமைச்சிருந்தாங்க. அந்த நம்பர் பிளேட்லாம் கொண்டு போது சிங்கிள் டிஜிட்ல வந்து எழுத்து இருந்தது. அது அது எப்படின்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பயன்பாட்டுக்குள்ள ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் தாண்டி kpy bala வந்து தொடர்ச்சியாக சொன்ன விஷயம், இப்போ இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் அவர் பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. அப்புறமா வந்து பத்திரிகையாளர் மீது ஒருமையில் பேசியிருந்தார் ஒரு வீடியோவில். ரைட், ஓகே. ஏன்னா உமாபதி வந்து ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், அவரே கூட அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார் அவர் என்னென்ன பத்திரிகை நிறுவனங்களில் என்னென்ன சேனல்களில் வேலை பார்த்துருக்காருன்னு. அவர் திரும்ப சொல்றது என்னன்னா, எப்பா அந்த பையன் நல்ல தம்பி, அந்த தம்பி அந்த பையன் அவர் ஒரு அப்பாவி, அவரை வச்சு யார் இயக்குறது, இதுதாங்க கேள்வி. யாருக்கு kpy bala மீது வன்மம் கிடையாது, அவர் செய்கிற செயல்களில் வந்து யாருக்கும் வந்து நெருடல் கிடையாது, எதிர்ப்பு கிடையாது. உன்னை யாரு தம்பி இயக்கிறது அப்படின்னு என்கிட்ட கூட பேசும்போது சொன்னாரு kpy bala, சார் எனக்கு வந்து சொந்த சேனலே கிடையாது சார், என்னை பற்றி பேசி நிறைய பேர் வந்து சம்பாதிக்கிறாங்க. ஒரு ஓகே, உங்கள் வீடியோ எது ட்ரெண்டிங்கில் இருக்குமோ அந்த வீடியோ தான் ஓடும். இப்போ நீங்கள் ட்ரெண்டிங்கில் இல்லை அப்படின்னா வீடியோ ஓடாது. ட்ரெண்டிங்கில் இருந்து தான் பேசுவாங்க, சம்பாதிக்கணும். திரும்ப திரும்ப எல்லாருக்கிட்டையும் ஒரே பதிலாக சொல்றது என்னன்னா, சார் எனக்கு சொந்த சேனல் கிடையாது, சொந்த சேனல் கிடையாது, சொந்த சேனல் கிடையாது, நான் இன்ஸ்டாவில் தான் வந்து அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிறேன், இன்ஸ்டாவில் வருமானம் கிடையாதுன்னு. இன்ஸ்டா என்பதுன்னா என்ன தெரியுங்களா? ஒரு பொன் முட்டையிடும் வாத்து.
அது வந்து உண்மையா பொன்முட்டையிடும் வாத்து. அந்த வாத்து வந்து தினமும் வந்து உட்காரும், ஒரு பொன்முட்டையை போட்டு போயிடும். ஆனால் பாலா மாதிரியான இந்த சமூக வலைதளத்தில் ஆக்டிவா இருப்பவர்கள், பரபரப்பா இருப்பவர்கள், இவ்வளவு கோடி ஃபாலோவர்ஸ் இருப்பவர்கள்லாம் வந்து அந்த வாத்து ஒரு நாளைக்கு பத்து பொன்முட்டை போடும். அந்த வாத்து சாதாரண வாத்தே கிடையாது கிடையாது. ஏன்னா இன்ஸ்டாவில் எனக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லுகிறார். இன்ஸ்டா பிரபலங்கள் அவர்கள் செலிபிரிட்டிகளாக பல ஃபங்க்ஷன்களுக்கு எவ்வளவு பேர் போய் என்ன எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க தெரியுங்களா? சம்பாதிக்கிறது அவங்கவுங்க திறமைங்க. அந்த நான் சம்பாதிக்கிறத பத்தி சொல்லவே இல்லை. ஏன்னா வருமானம் இல்லை சொல்லும்போது என்ன வச்சு சேனல்ல பேசுறாங்க, என்ன வச்சு சம்பாதிக்கிறாங்க, என்ன வச்சு இது பண்றாங்கன்னு ஒரே ஒரு உண்மையை இப்ப சொல் நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், சரி சொல்றேன். நான் இப்போ வந்து திரும்ப சொல்றது அவர் மீது எந்த வன்மமும் கிடையாது, எதுவும் கிடையாது. காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் எடுத்திருந்தார். அப்புறமா வந்தது அதுக்கு பயங்கரமா வந்து எனக்கு போஸ்டர் ஒட்டுறதுக்கெல்லாம் இடம் கொடுக்கல. அப்புறமா வந்து எனக்கு எதிராக சதி பண்றாங்க. அது குறிப்பாக வந்து மதராசி படம் வந்திருந்த டைமில் அது கூட நான் ஃபோனில் கேட்டிருந்தப்போ, ஐயோ அண்ணன் சிவகார்த்திகேயன் அண்ணன் எங்க, அவர் வந்து அவர் வந்து மலை, நான் வந்து மடு, அவர் உச்சத்தெல்லாம் நான் தொட முடியுமா அப்படின்னா அதெல்லாம் ரைட் தான். சிவகார்த்திகேயனும் உங்களை மாதிரி இருந்தவர் தான் வந்து. ஏன்னா காலமும் சூழ்நிலையும் கடவுளும் என் நினைச்சா ஒருத்தர் இங்கே இருக்கிறவங்க அங்கே போவாங்க. நாளைக்கே கூட வந்து kpy bala பெரிய ஸ்டாராக வரலாம், அதில் மாற்றுக்கிறதுக்கு கிடையாது. சினிமாவுக்கு வந்து அதெல்லாம் யாரெல்லாம் கருப்பா சிவப்பா, இவர் வந்து நெட்டையா குட்டையா, இவர் எங்கேருந்து வராரு அங்கேருந்து வராரு, அதுக்கு தெரிய தெரியாது. உன்னை தூக்கி மேலே ஏற்றணும்னா ஏற்றிடும், ஒருத்தனை இறக்கணும்னா இறக்கிடும், அதுதான் சினிமா. ஆனால் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார், நான் அண்ணனுக்கு எஸ்கே அண்ணனுக்கு எதிரால அவரை பார்த்து தான் நான் வந்தேன் நான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே, இது வேற வழி சொல்ல தான் முடியும். வந்து நான் வந்து சிவகார்த்திக்கு எதிரான ஆள் ஆச்சா போச்சா நான் பேச முடியும், அது வழக்கம் வழக்கமான ஒரு விஷயம். இந்த காந்தி கண்ணாடி படம், அந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு பிரிவு தேட்டரில் உங்களுக்கு வந்து படம் பார்க்கறதுக்கு வாங்கினேன் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாப்புல, சரி நான் வரேன் அப்படின்னு நான் வரேன்னு சொன்னால் கூட ஒருத்தர் கூட்டின்னு வரேன் அப்படின்னா, அவர் நம்ம தம்பி சைமன், ஃபிலிமி ஃப்ளை யூடியூப் சேனலுடைய ஓனர் அவர், அவரை நான் கூட்டின்னு வரேன்னு, சரி கூட்டின்னு வாங்க அப்படின்னு. கடைசி நேரத்தில் நான் ஆயிடுச்சு, இவர் கூப்பிட்ட அன்றைக்கி மறுநாள் வந்து சத்தியம் தேட்டரில் ஒரு ப்ரீமியர் ஷோ, அதான் பத்திரிகையாளர் ஷோவோடு சேர்த்து அதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க அந்த படத்தோடைய பிஆர்ஓ. இல்லைங்க நான் பத்திரிகையாளர் ஷோ பார்த்துக்கிறேன் அப்படின்னா, இல்லை இல்லை உங்களுக்காகவே நான் தேட்டர் ரெடி பண்ணிட்டேன், அது ஒரு ஒரு பத்து பேர் உட்காந்து பார்க்கக்கூடிய தேட்டரு, நீங்கள் வரலன்னா எனக்கு தேட்டர் வாடகைலாம் போயிட்டேனே, உங்களுக்காக தான் இது பண்ணுது, நீங்கள் மட்டும்தான் இப்படி சொன்னால் எப்படின்னு எப்படி வந்துருங்கன்னாரு. எனக்கு என்னன்னா, நான் பொதுவாக ஒரு படத்தை பத்திரிகையாளர் காட்சி பெரும்பாலும் பார்க்கறது கிடையாது வந்து நான் வந்து தேட்டரில் தான் போய் பார்ப்பேன் வந்து. அதே போல் இது தனிப்பட்ட முறையில் ரிலீஸ்க்கு முன்னாடி இவங்களே கூப்பிட்றாங்களே, அதுக்கு நான் சத்தியமாக போக மாட்டேன். அதில் உள்ள சிக்கல் என்னன்னா, ஒருவேளை அந்த படம் சரியில்லாத படமாக நல்லா இல்லை, இந்த படம் வந்து மோசமாக இருக்குதுன்னு வச்சுங்க, அது விமர்சனம் பண்ணும்பொழுது வந்து பெரிய சிக்கலாகிடும். நான் தான் உங்களுக்கு தேட்டரில் படம் போட்டு காமிச்சேன் இல்லையா அப்படின்வாங்க. ரெண்டாவது வந்து அங்கே பார்த்துட்டு வந்துட்டோமே அப்படின்ற ஒரு இது இருக்கும். அப்புறமா வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது ஒரு தப்பான இது வந்து. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பத்திரிகையாளர் காட்சி கூட தவிர்த்துன்னு வரதுக்கான காரணம் பெரிய படங்கள்லாம். ஒன்றும் கேட்டால் நான் செலவு பண்ணின்னு பெங்களூரு நகரி இங்கெல்லாம் போய் படம் பார்த்துட்டு வரேன் நான். சரி கூப்பிட்டுட்டாப்புல ஒரு தேட்டரு நமக்காக இது பண்ணிடுறோம், ஒரு வளர்ற பையன் முதல் படம் நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளோ ஆர்வமாக இருக்காரு, அந்த படத்து மேலே அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குது, எங்கே பார்த்தாலும் அது பார்த்தா படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு புது குழு போய் வாழ்த்துவோன்னு சொல்லிட்டு நான் போயிருந்தப்போ உண்மையிலே ஒரு சின்ன தேட்டர் தான். ஏற்கனவே இந்த படத்தில் பா அந்த தேட்டரில் படம் பார்த்துருக்கேன் நான் வந்து. பார்த்தா உள்ளே வந்து இன்னொரு பிரபலமான யூடியூபர் உட்காந்துருந்தாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு பேர், ஒரு வயசானவங்க ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க வந்து. மொத்தம் ஆறு ஏழு பேர் தான் படம் பார்த்தோம். பார்த்தோன்னே ஒரு இன்டர்வல் பிளாக்ல வந்தார், பேசினார், எல்லாம் பண்ணார். வந்து ஒரு டீ கொடுத்தாங்க. அந்த டீ கூட வேணாம், குடிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி கூட இருந்தது. இது தவறாக நினைக்க வேணாம் வந்து. சரி, படம் முடிஞ்சது. முடிஞ்சவொடனே எல்லாரும் வந்தாங்க. படம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு திருப்தி இல்லை. அந்த விமர்சனத்தில் நான் பேசியிருப்பேன், ரொம்ப நியூட்ரலாக பேசியிருப்பேன் நான் வந்து. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, என் பக்கத்தில் உட்காந்து பார்த்த தம்பி சைமன் சொன்னாப்புல, சார் எப்படி சார் அப்படின்னு, என்னங்க இது படம் ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம், ரொம்ப சாதாரணமாக இருக்குது அப்படின்னு. வேணாம் சார், ரொம்ப அடிக்க வேணாம் அப்படின்னு. ரொம்ப அடிக்க வேணான்னு மீன் ரொம்ப ரொம்ப ஆர்ஷாலாம் விமர்சனம் பண்ண வேணாம், புது புது முயற்சி, நீங்கள் அப்படியே ஒரு நடுநிலையோட விமர்சனத்தை அதுதான் வந்து பண்ணிட்டு போங்க. இதே இந்த படம் வந்து உண்மையிலே பிரமாதமான படமாக இருந்ததுன்னா நான் அங்கேயே கேமரா வச்சு பேசியிருப்பேன். நான் அந்த தேட்டரு படம் பார்த்துட்டு வந்து வெளியே கேமரா வச்சு நான் பேசியிருப்பேன் நான் அப்படின்னு. ஓகே, முடிவாயிடுச்சு. அப்போ என்னன்னா, kpy bala வந்து சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மூணு நாள் தான் இருக்குது, ஆனால் நாளைக்கே விமர்சனம் போட்டுருவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து. என்னடா அது நாளைக்கே விமர்சனம்? என்னன்னா, கூப்பிடும் போது வந்து உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்ன வேணாலும் நெகட்டிவாக பாசிட்டிவாக உங்களுக்கு என்ன வேணாலும் பேசுங்கன்னு சொன்ன நபர் நாளைக்கே விமர்சனம் போட்டுருவீங்களா அப்படின்னு. அது எப்படி நாளைக்கே போட முடியும்ட்டு நான் எதுவுமே பேசாமல் வந்தாச்சு. வந்த பிறகு என்னன்னா, படத்தை பற்றி நான் விமர்சனம் பண்ணேன். அதில் ஒரு வார்த்தை என்ன குறிப்பிட்டிருந்தேன்னா, அந்த படத்தை எனக்கு நான் ரிவ்யூவில் சொல்லலை, நான் வந்து ஒரு தேட்டரில் பார்த்தேன், கூட்டத்தோடு கூட்டமாக பார்த்தேன்னு அதை பிடிச்சிக்கிட்டாப்புல. அவர் என்ன எதிர்பார்த்தார்னா, இந்த படத்தை ஆஹா ஓஹோ பிச்சு கிச்சு அமக்கலாம், அடுத்த விஜய் அடுத்த அஜித் kpy bala தான் இந்த படம் சக்கப்போடு போடுது. உண்மையிலே அந்த படம் அப்படி இருந்திருந்தால் சத்தியமாக நான் அப்படி தான் பேசியிருப்பேன். ஆனால் படம் ஒரு சுமாரான படம் உண்மையிலேயே வந்து. நான் திரும்ப சொல்றது என்னன்னா, மேக்கிங்ல வந்து ரொம்ப இதுவாக இருந்தது, எமோஷனல் எங்கேயுமே கனெக்ட் ஆகலை. அவங்க எமோஷனல் எஞ்சி எடுத்ததெல்லாம் வந்து இதுவாயிடுச்சு. ஆனால் வந்து நான் எந்த விதத்தில் இது ஒரு பேலன்ஸாக பண்ணி இது பண்ணாது. ஏன்னா காரணம் வந்து முதல் படம் அப்படின்றது. ஏன்னா முதல் படத்துல வந்து அப்படி நீங்கள் சிவாஜி கணேசன் நடிக்கிற ரேஞ்சுக்கெல்லாம் நடிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது அது. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு இயக்குனர் இவர்கிட்ட இருந்து வேலை வாங்கலேன்னு தான் இயக்குனரை தான் விமர்சனம் பண்ணியிருந்தேன். பார்த்தா பிடிச்சி ஒரு நாள் ஃபோனில் வந்து, நான் நீங்கள் வந்து கூட்டத்தோடு பார்த்தேன்னு சொன்னீங்களே, கூட்டத்தோடு பார்த்தேன்னு சொன்னீங்க, இந்த ரஜினி ஒரு படத்தில் சொல்லலை, என் மூக்கு மேலே வரல வச்சுட்டாயா, என் மூக்கு மேலே வரல வச்சுட்டான்னு இதையே தான் திரும்ப திரும்ப கூட்டத்தோடு பார்த்தீங்களா கூட்டத்தோடு பார்த்தீங்களான்னு. சரி ஓகே, அந்த வீடியோ ஒன்று எடுத்து விட்டுறேங்க, ப்ரைவேட்டில் போட்டு விட்டுறேன். வேணாம் வேணாம் வேணாண்ணே, அந்த வீடியோ வச்சு நல்லா சம்பாரிச்சிட்டிங்க நீங்கள் அப்படின்னு. அது என்னன்னு தெரியல, வந்து வீடியோ வச்சு சம்பாரிச்சுங்க வீடியோ. இப்போ பத்திரிகையாளர் உமாபதி என்ன சொல்றாருன்னா, எனக்கு தனி சேனல் இல்லை, தனி சேனல் இல்லை, தனி சேனல் இல்லைன்னு சொல்றாரு இவர், இந்த தம்பி சொல்றாரு. ஆனால் இவரை ஒரு சேனல் பின்புலமாக இயக்கிறது, இவருக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்படி சேனல் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு ஆதாரத்தை நான் வெளியிடவன்றாரு. எங்க அப்படி இருக்கும்போது எப்படிங்க வந்து எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து இவங்க யார் பத்திரிகையாளர் உமாபதி வந்து சில இதுவெல்லாம் வந்து காட்சியாக, அதாவது ரோட் ஷோ மாதிரிலாம் எடுத்தது வந்து ஒரு ஆட்டோ கொடுக்க போகிறோம்னா அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாங்க அந்த ஷோவை ரெடி பண்ணுறதுக்கு. ஒரு இஸ்திரி பெட்டி கொடுக்கறதுக்கு திடீர்னு உள்ளே வந்து கொடுக்குற மாதிரி ஒரு, அதான் முழுக்க முழுக்க என்னன்னா ஒரு வீடியோ மாதிரி அதை ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து அது கிடையவே கிடையாது அப்படின்னு அவ்வளவு. அதாவது காரில் தான் வந்து இறங்குவார் அவர், ஒரு இம்போர்ட்டட் காரில் தான் வந்து இறங்குவார் அப்படின்னு. இல்லைங்க நான் ஆட்டோவில் தான் போயிட்டு இருக்கேன். யார் kpy bala என்கிட்ட சொன்னது, ஆட்டோவில் தான் போயிட்டு இருக்கேன், நான் அனக்காபுத்தூரில் ஒரு சாதாரண ஒரு ரூமில் தான் இருக்கிறேன் அப்படின்னாப்புல. இப்போ கூட என்னன்னா அந்த பத்திரிகையாளர் சொல்றது நாம சொல்றது என்னன்னா, உண்மையிலே kpy bala என்பவர் வந்து ஒரு ஒரு நல்ல மனிதர், ஒரு அப்பாவி வந்து. அவர் கூட அந்த பத்திரிகையாளர் உமாபதி என்ன சொல்றாருன்னா, இவரை பின்புலமாக இருந்து இயக்குவது யார் அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து. முதல் விஷயம் என்னன்னா, இந்த ஆம்புலன்ஸ் அந்த மேட்டருக்கு தான் வரும். அது ரொம்ப கரெக்டாக பேசியிருந்தாங்க வந்து. ஏன்னா முப்பது வருஷத்திற்கு முன் பயன்பாட்டில் இருந்த ஒரு வாகனத்தை கொண்டு போய் காயலாங்கடையில் போடப்பட்டதோ அல்லது வந்து எங்கேயாவது ஒரு மூலையில் நிறுத்தப்பட்டதையோ கொண்டு வந்து நீங்கள் பெயிண்ட் அடிச்சு ஆம்புலன்ஸ்னு கொடுக்குறீங்க. ஆம்புலன்ஸில் வந்து எமர்ஜென்சி உயிர் காக்கும் ஆம்புலன்ஸ், அதில் வகை வகையாக இருக்குது வந்து. டாக்டர்ஸோடு போகிற ஆம்புலன்ஸ் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நர்ஸோடு போகிற ஆம்புலன்ஸ் இருக்குது. அந்த ஆம்புலன்ஸ் அந்த வாகனத்தில் போகிறதுக்கே படித்த ஒரு படிப்பு ஒன்று இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அவ்வளோ மிஷினரிஸ் வந்து இசிஜி உட்பட அத்தனையும் அங்கே இருக்குது வந்து. ஆனால் வெறும் வண்டியை மட்டும் காமிச்சிட்டு எப்படி? இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பதிவெண் ஒரு போலியான பதிவெண் அப்படின்னு ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி அது ஸ்கிராப்ல போடப்பட்டது, எடுத்து பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருக்காங்க. நான் இன்னைக்கு சொல்கிறேன், நான் வந்து அதே தான் அவரும் பேசியிருக்கார் வந்து. நீங்கள் நூற்றி எட்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது கொண்டு வந்த ஒரு விஷயம் வந்து. இன்னைக்கு நீங்கள் ஒரு ஃபோன் அடிங்க வந்து எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் வந்து இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து அதனுடைய சேவையை மிக பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கு. இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் இன்னும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கே வேணாலும், எங்க எத்தனை அரசியல் கூட்டம் நடக்குது வந்து, விஜய் கூட்டம் நடக்குது, எடப்பாடி கூட்டம் நடக்குது. அன்னைக்கு இவங்க கனிமொழி எம்பி பேசிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துக்குள்ள வந்து ஒரு சைரன் சத்தம் கேட்குது. அங்க இருக்கிறவங்களாம் சொல்றாங்க போலீஸ் வேணுன்றாங்க. அவங்க பார்த்துட்டு சொல்றாங்க இல்ல ஆம்புலன்ஸுங்க வழி விடுங்கன்றாங்க. ஏன்னா தொடர்ச்சியா வந்து கூட்டங்களுக்கு திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் உள்ள விடுறாங்க உள்ள விடுறாங்கன்றாங்க. ஆம்புலன்ஸ் போற வழியில இவங்க கூட்டம் போடுறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அவ்வளவு ஆம்புலன்ஸுக்கு இன்னும் ஏங்கிக்கிட்டே இருக்குது வந்து. அதிகபட்சமா வந்து ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து பதினஞ்சு நிமிடத்திற்குள்ள அந்த ஸ்பாட்டுக்கு வந்து சேருவாங்க. அது கிராமப்புறங்கள்லாம் பெரிய இதுவா இருக்குது. இங்க கிராமத்துல வந்து பிரசவத்துக்கு வந்து ஒரு காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போக முடியாம சுயப்பிரசவம் பார்த்துட்டு எத்தனையோ இழப்புலாம் நடந்திருக்குது வந்து. இன்னைக்கு நூத்தி எட்டு போடுற நூத்தி எட்டு எல்லாருக்கும் இது இருக்குது. கிராமத்திலே ஆரம்ப சுகாதார மையங்கள்லாம் இருக்குது வந்து. அங்கே இருபத்தி நாலு மணி நேரம் பிரசவம் பார்க்கப்படும்னு இருக்கு. அதுக்கு இந்த நூத்தி எட்டு தான் பெரும் உதவியா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவ்வளோ பெரிய ஆம்புலன்ஸ் தட்டுப்பாடா இங்க இருக்கு வந்து.
நீங்கள் அதில் வந்து ஒரு வண்டியை கொடுக்குறீங்க, அந்த வண்டிக்கு வந்து நம்பர் இதாக இருக்குது, அந்த நம்பரை எடுத்து நீங்கள் பெருந்துறை ரிஜிஸ்ட்ரேஷனில் எடுத்து எனக்கு காமிக்கிறாங்க. அவங்க காமிக்கும் பொழுது அதுக்கு ஒரு பதில் சொல்ல முடியல. வந்து திரும்ப திரும்ப என்னை அழிக்க பார்க்குறாங்க, என்னை இது பண்ண பார்க்குறாங்க, நான் என்ன அந்நிய கைக்கூலியா, நான் என்ன வேணும் அதுக்கான ஆதாரம் கொடுக்குறேன்னு நிற்கிறாங்க. ஒருவேளை அடுத்த வீடியோவில் வெளியிடுறாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் மீறி எனக்கு ஒரு நண்பர் சொன்னதுதான் திரும்ப இப்போ இன்னைக்கு ஞாபகப்படுத்தினார். வந்து எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது உண்மையாகவே. வந்து என்னன்னா, விஜயகாந்த் இறந்து அந்த விஜயகாந்த் சமாதியில், கேப்டன் விஜயகாந்தோடைய சமாதியில் அத்தனை லட்சக்கணக்கான மக்கள் போய் அதை வந்து கும்பிட்டாங்க. இன்றைக்கும் கும்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அன்னதானம்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இவர் வந்து திடீர்னு உள்ளே போவார். அந்த வீடியோ இருந்தால் பாருங்க. வந்து உள்ளே போன உடனே எங்கேருந்தோ ஒரு பாட்டி ஒன்று ஓடி வந்து ஒரு ஃபைல்லாம் வச்சுக்கிட்டு பேரனுக்கோ பேத்திக்கோ வந்து ஃபீஸ் கட்ட முடியல, நான் ரொம்ப இதுல இருக்கிறோன்னே டக்குன்னு கை ப பையிலெலாம் இருந்து என்னென்னவோ காசுலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து கையில் கொடு கொடுப்பாப்புல. அப்போ பார்த்தீங்கன்னா முன்ன ஒரு கேமரா, பின்ன ஒரு கேமரா. அப்போ இது என்னங்க வந்து, இது என்ன வந்து உண்மையிலே பாலா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான். வலது கை செய்வது இடது கை தெரியக்கூடாதுன்ற ஒரு நபர் தான். ஆனால் அதை உலகம் முழுக்க தெரிய வைத்து அதில் வீடியோவாக எடுத்து வியாபாரம் செய்வது யார் அப்படின்னு தான் வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிற கேள்வி வந்து. திரும்பவும் சொல்றதுன்னா, அந்த தம்பி நல்ல தம்பி தான், நான் சொல்றேன் அந்த தம்பி நல்ல தம்பி தான், வெகுளி தான். ஒரு வெகுளியை யார் பயன்படுத்துகிறார்கள், யார் வந்து இப்படி முன்னிலையில் நிறுத்துறாங்க, இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க, ஓட்ட உடைச்சல்லாம் கொடுத்து அதை யார் விளம்பரப்படுத்துறாங்க, யாருடைய பணத்தை உங்களால் மாற்ற விரும்புகிறார்கள், இதனால் யாருக்கு என்ன பணம் வருகிறது அப்படின்ற கேள்வியை தான் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி வைக்கிற முன் வச்சிருக்கிற முடிவு. இதுக்கு பதில் சொல்ல முடியாம திரும்ப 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 சுய வீடியோ, அப்புறமா வந்து நம்மளை வந்து திட்டுறது, நீ காந்தி கண்ணாடி படம் பார்த்தல உனக்கு விமர்சனம் பண்ணீங்களா, நீங்க வந்து உனக்காக தனி ஷோ போட்டேன் அப்படின்னு. இந்த இழவுக்கு தான் நான் வந்து அந்த தனி ஷோ போடுறது, இது பண்ணுறது, இதுக்கெல்லாம் போகிறதே கிடையாது. நான் இந்த இது கூட சொல்லுவாங்க, வந்து விளம்பரம் கொடுக்க வரேன்னுவாங்க. தவறாக சொல்ல நான் வந்து இப்போ ஒரு படம் சின்ன படங்களுக்கு விளம்பரம் கொடுக்க வரேன் போது அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, விளம்பரம் கொடுத்துட்டு அந்த படத்தை பற்றி பேசணும்னுவாங்க. உண்மையிலே அந்த படம் நல்ல படமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பேசலாம். படம் வந்து இதுவாக இருந்ததுன்னா எப்படி பேச முடியும், ஓஹோ ஆஹான்னு வந்து அது அப்பட்டமாக ஏமாத்துற ஒரு விஷயம் இல்லை. நம்ம விளம்பரம் இல்லை, எதுவுமே வாங்காமல் எதுவுமே அதை பற்றிலாம் வந்து நினைக்காமல் ரப்பர் பந்து மாதிரியான படங்களுக்கெல்லாம் வந்து விமர்சனம் பேசுறது உண்மையான நியாயமான ஒரு விஷயம். வந்து அந்த படங்கள்லாம் பேசிதான் ஆகணும். அது மாதிரி எத்தனையோ சின்ன படங்கள் வந்து கொண்டு வந்து மேலே நிறுத்திருக்காங்க. ஆனால் ஒரு படத்துக்கு வந்து ஷோ போட்டு கொடுத்துட்டேன் நான் வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசுறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியவே இல்லை. வந்து இதுதான் இப்போ அடுக்கடுக்கான பதில்கள் சொல்ல கேள்விகள் வைக்கும் பொழுது அதற்கு நேரடியான ஒரு நேர்மையான பதில்கள் சொல்ல வேண்டும். அங்கே உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான வார்த்தைகள் கொண்டு ரிப்பீட் பண்ணக்கூடாது. அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு தம்பி பாலா. அதாவது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சொல்ற இது என்னன்னா, சேராத இடம் தண்ணில் சேர வேண்டாம் அப்படின்வாங்க. வந்து படி படிக்க சொல்லி பசங்க கிட்ட சொல்லுவாங்க, டே நல்ல பசங்களை பார்த்து பேசுற சேரு அப்படின்வாங்க. அப்புறம் ஒரு பழமொழி உண்டு, கண்ணுக்குட்டி இருக்குல்ல, அது போய் பன்னிக்குட்டி ஆகிடும் சேர்ந்ததுன்னா அதுவும் பன்னிக்குட்டியாக மாறிடும். இதை தான் சொல்கிறோம், நீ கண்ணுக்குட்டி, நீங்கள் யார் உன்னு எந்த பன்னிக்குட்டிங்க கூட நீங்கள் சேர்ற அப்படின்ற ஒரு கேள்விதான். இதெல்லாம் மீறி நான் வந்து ஈவெண்ட்டுக்கு போகிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறேன், அதில் வர வருமானத்தில் தான் நான் பண்ணுறேன் அப்படின்பொழுது ஒரு பழைய வாகனமே சாதாரண விலை கிடையாது. இப்போ அந்த ஆம்புலன்ஸ் சொல்கிற அந்த அது ஒரு பழைய வாகனம்னு வச்சுக்கோங்க, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுன்னா குறைந்தபட்சம் அது ரெண்டு லட்சம் ரூபாய். ஒரு ஈவெண்ட்ல எவ்வளோ கொடுப்பாங்க? அதை தான் எடுத்து இப்போ பேசியிருக்காங்க. அதாவது உமாபதி அவர் வீடியோவில் பேசியிருக்கிறது என்னன்னா, சிவகார்த்திகேயனுக்கே அந்த சேனலில் வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக எவ்வளோ கொடுப்பாங்க? எந்த சேனலாக இருந்தாலும் சரி எவ்வளோங்க கொடுப்பாங்க? இப்போ ஒரு நடிகையே கடை திறக்க வராங்கன்னு வச்சுங்க, ஒரு ஒரு ஃபீல்ட் அவுட் ஆகலை, ஓரளவுக்கு லைம் லைட்ல இருக்கிற நடிகையே கடை திறக்க வராங்க ஒரு விழாவுக்கு அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கொடுப்பாங்க. நீங்க என்ன அந்த அளவுக்கு பிரபலமா? ஆனால் எங்கிறது நான் ஈவெண்ட்லேருந்து சம்பாதிக்கிறேன், ஈவெண்ட்லேருந்து சம்பாதிக்கிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், நான் தூங்குறதே மூணு மணி நேரம் அப்படின்பொழுது உங்களை இயக்குவது யார்? நீங்கள் ஏன் மாய வலையில் சிக்கி கொண்டீர்கள்? நீங்கள் மாய வலையில் அந்த விரித்தது யார் அப்படின்ற கேள்வி தான் வைக்கிறாங்களேண்டி kpy bala மீது எந்தவித வன்மமும் இதுவாக கிடையவே கிடையாது என்பதுதான் இந்த வீடியோடைய மைய கருத்தை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.